Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தனுசு ராசிக்காரர்களை தொந்தரவு செய்கின்ற நபர்கள் யார் யார், அதாவது இது எப்படி புரிஞ்சிக்கலாம் அப்படின்னா, உங்களை கண்ட்ரோல்லே வச்சுருக்கிறவங்க, உங்களை எப்போவுமே சீண்டிக்கிட்டே இருக்கிறவங்க, நீங்கள் எது பண்ணாலும் குறை சொல்லி குறை சொல்லிட்டு இருக்கிறவங்கள யார் அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஒரு வீடியோ வந்து நீங்கள் முழுசாக பார்த்து உங்களுக்கு அது புரிஞ்சிச்சு அப்படின்னா இதை வந்து உங்கள் வாழ்க்கையில் அப்ளை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் வாழ்க்கை. உங்கள் மனசு அப்படின்றது ரொம்ப லேசாக மாறிடும். ஸோ தனுசு ராசி, அதாவது நீங்கள் தனுசு ராசியாக இருந்து தனுசு ராசியில் மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் மூணு நட்சத்திரத்துக்குமே இந்த வீடியோ வந்து பொருந்தும். ஸோ நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், நீங்கள் வந்து தனுசு ராசியாக இருந்தால் எக்காரணம் கொண்டும் ரிஷப ராசி, கடக ராசி, விருச்சிக ராசி இந்த மூன்று ராசிகளை திருமணம் செய்யாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறேன். மேட்சிங் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன். ஸோ அதே மாதிரி தான் இதுவும். ஓகேங்களா? அதாவது முதல்ல இந்த இதையே முதல்ல பார்த்துருவோம். ரிஷபம், கடகம், விருச்சிகம் இந்த மூன்றுமே வந்து பார்த்திங்கன்னா சந்திரனோட ஏதோ ஒரு ஆதிக்கம் வந்து நிறைந்த ராசி அப்படின்னு வந்து சொல்லலாம், இல்லை குறைந்த ராசி அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது தனுசுக்கு ரிஷபம், கடகம், விருச்சிகம் ஏன் ஆகாது அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, ரிஷபத்தில் சந்திரன் உச்சம். ஓகேங்களா? இந்த ஒற்றுமையை நீங்கள் கவனிக்கணும். கடகத்தில் சந்திரன் வந்து ஆட்சி, அதாச்சும் உச்சம்னா நூற்றி பத்து பர்சன்டேஜ், ஆட்சின்னா நூறு பர்சன்டேஜ். அடுத்து விருச்சிகத்தில் சந்திரன் வந்து நீசம். ஓகேங்களா? பரம நீசம்னு சொல்லுவாங்க. சந்திரனுக்கு விருச்சிகத்தில் பலமே கிடையாது. ஸோ இந்த மூன்று ராசிக்காரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்போவுமே தொந்தரவு பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதாவது எப்படின்னா, உங்களுக்கு நல்லது பண்ணுறேன் நல்லது பண்ணுறேன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க, ஆனால் நல்லது பண்ண மாட்டாங்க. அவங்க அதாவது அவங்க அவங்க வந்து அவங்க வா உங்கள் வாழ்க்கையே வந்து அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் உங்கள் வாழ்க்கை இருக்கும். இன்னொன்று, அவங்க ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஆசை வார்த்தை காட்டியே உங்களை வந்து அவங்க கண்ட்ரோலில் உங்களை வச்சுருப்பாங்க. இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ரிஷபம் உச்சம், கடகம் வந்து ஆட்சி, சந்திரன் ஆட்சி, விருச்சிகத்தில் நீசம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, எப்பவுமே சந்திரன் வலுத்தாலும் சரி, சந்திரன் வந்து ரொம்ப லோவாக போனாலும் சரி, என்ன ஆகும் அப்படின்னா மைண்ட் செட் வந்து மா மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி இன்னொரு நேரம் இருக்க மாட்டாங்க. ஒரு நேரம் எப்படி இருக்காங்களோ இன்னொரு நேரம் வந்து ஆப்போசிட்டாக இருப்பாங்க. ஏன்னா சந்திரனை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே வளர்ந்துக்கிட்டே போகும், தேய்ந்துக்கிட்டே வரும். ஓகேங்களா? இப்போ எப்படி உங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னா, இப்போ உங்கள் ராசி அதிபதி குரு வந்து ஒரு ஒரு கட்டத்துக்கும் பன்னெண்டு கட்டத்தில் மாறும்போது உங்களுக்கு நிறைய மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்குறாரு. ஒன்று அடிக்கிறாரு, இல்லை காப்பாற்றுறாரு. ஸோ இந்த மாதிரி நடக்கும். அந்த மாதிரி சந்திரனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாள் எடுத்துக்கல, ரெண்டரை நாளைக்கு ஒரு முறை வந்து மாறிட்டே வரும் அப்படின்றதுனால தேய்ந்து கொண்டேவும் வரும், வேகமாக வளர்ந்து கொண்டேவும் வரும் அப்படின்றது அவங்க மைண்ட் செட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேரம் போல் ஒரு நேரம் இருக்காது. இதுதான் வந்து விஷயம். அதே மாதிரி ரிஷப ராசிக்காரர்களை பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து அவங்க அவங்க வழிக்கு தான் உங்களை இழுப்பாங்க. ஓகேங்களா? அவங்க அவங்க சொல்கிறது தான் நீங்கள் கேட்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல மாட்டாங்க. ஆனால் நடந்ததுலாம் அப்படி தான் இருக்கும். ஒன்று. இன்னொன்று கடகம். கடகம் வந்து பார்த்திங்கன்னா வாயிலே வடை சுடும். ஆக்சுவலாக அது வாயால் வடை சட்டியான்றது தெரியாது. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா உங்களை பற்றி எல்லாமே தெரியும் அவங்களுக்கு. புரியுதுங்களா? உங்களை பற்றி எல்லாமே அவங்களுக்கு தெரியும். ஆனால் எதுவுமே தெரியாத மாதிரி இருப்பாங்க. வெளியில் ஒரு வார்த்தை கூட வராது. ஏன்னா விருச்சிகம் தான் வந்து ப விருச்சிகத்துக்கு இன்னொரு பேர் வந்து கிணறு. ஓகேங்களா? கிணத்து அது ஆழமான கிணறு, கிணறு கூட கிடையாது, ஆழமான கிணறு. அது உள்ள என்ன இருக்குன்னே தெரியாது உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் அது. சரிங்க சார், இந்த மூணு பேருமே வந்து கெட்டவங்களா அப்படின்னு கேட்டால் அதுக்கு முன்னாடி நான் ஒரு இன்னொரு கேள்வி கேட்பேன், நீங்கள் நல்லவங்களா அப்படின்றது. ஓகேங்களா? நல்லவங்க கெட்டவங்கன்றது டாபிக் கிடையாது, நான் அதை சொல்ல வரலை. ஏன் அப்படின்னா இப்போ அவங்கள கேட்டிங்கன்னா அவங்க நல்லவங்கன்னு சொல்கிறதுக்கு ஒரு பத்து பாயிண்ட் வைப்பாங்க. ஓகேங்களா? அது கரெக்டாகவும் இருக்கும். மூன்று ராசிக்காரர்களும் வந்து பார்த்திங்கன்னா நல்லவன், நான் நல்லவன் தான்ப்பா, நான் இதெல்லாம் பண்ணப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுகிற பேச்சில் பேச்சு கரெக்டாக தான் இருக்கும். நீங்களே ஆமான்னு ஒத்துன்னு வந்துடுவீங்க. ஓகேங்களா? இன்னொரு விஷயம், நீங்கள் நல்லவங்க சொல்கிறதுக்கும் ஒரு பத்து பாயிண்ட் இருக்கும். அதே மாதிரி அவங்க அவங்க சைடு மூணு பேர் மூணு ராசிக்காரருமே வந்து பார்த்திங்கன்னா நல்லவங்க சொல்கிறதுக்கு ஒரு நூறு பேர் இருந்தாங்கன்னா உங்களுக்கு நல்லவங்க சொல்கிறதுக்கு ஒரு நூறு பேர் இருப்பாங்க. ஸோ நல்லவங்க கெட்டவங்க அப்படின்றது நான் டாப்பிக்கில் சொல்ல வரலை, அது இல்லை விஷயம். நீங்கள் என்ன பு புரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து உணர்ச்சி ரீதியாக இருப்பார்கள். ஓகேங்களா? நீங்கள் உணர்வு ரீதியாக இருப்பீங்க. இவ்வளோ தான் வித்தியாசம். ஓகேங்களா? உணர்வு வேறு, உணர்ச்சின்றது வேறு. உணர்ச்சி அப்படின்றது என்ன அப்படின்னா, என்னை யாரும் ஒரு சொல்லு சொல்லிடக்கூடாது, நான் நான் வந்து கரெக்டாக இருப்பேன். நான் அதாவது இன்னொருத்தர் வந்து என்னை யாரும் ஒரு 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 வார்த்தை கூட சொல்லாது, சொல்லிட்டாங்கன்னா என்னால் தாங்க முடியாது. ஸோ இது வந்து உணர்ச்சி. அதாவது ஈஸியாக டெம்ப்ட் ஆகுறது, ஒரு இது ஆகுறது. ஆனால் உணர்வு அப்படின்றது என்னென்னா, ஐயோ பாவம் கஷ்டப்படுறானே, ஓகேங்களா, நம்ம ஏதாவது ஒரு உதவி பண்ணுவோம், அந்த உணர்வுகளை புரிஞ்சுக்கிறது. புரியுதுங்களா? இன்னொருத்தரோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிறது உணர்வு, உணர்வு நிலை. ஸோ தனுசு ராசிக்காரர்களாகிய நீங்கள் உணர்வு நிலையில் இருப்பீர்கள். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இன்னொருத்தரை பற்றிலாம் இருக்காது, அவங்களுடைய உணர்ச்சி, அவங்களோட உணர்ச்சிக்கு தான் அவங்க வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அவங்க யார் என்ன, என்னை யாரும் எதுவும் சொல்லக்கூடாது, நான் கரெக்டாக இருப்பேன் அப்படின்ற மாதிரியான ஒரு மென்டாலிட்டியில் தான் அவங்க இருப்பாங்க. ஸோ இந்த உங்களுக்கு இந்த மென்டாலிட்டி கொடுத்ததும் இறைவன் தான், அவங்களுக்கு அந்த மென்டாலிட்டி கொடுத்ததும் இறைவன் தான். ஓகேங்களா? ஸோ தப்பு ரைட்டுன்றது விஷயம் இல்லை. உங்களுக்கு உங்களை தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்கக்கூடியவங்க அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசிக்கு இவங்க தான். அதே மாதிரி கடக ராசிக்குன்னு கேட்டிங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள் தான். ஸோ இந்த மாதிரி தான் வரும், அது அமையும், அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி தான் அமையும். ஏன்னா ஆறு எட்டு ராசிகள் இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் இவர்களை எதிர்க்காமல் இருக்க வேண்டும். அதாவது எதிர்க்கவே கூடாது. எதிர்த்தீங்கன்னா தான் பிரச்சனையே. முதல்ல நான் முன்னாடி நின்னு நான் நான் பாரு நான் யார் தெரியுமா அப்படின்னு நீங்கள் காமிச்சிங்கன்னா அது சரிப்பட்டு வராது. ஏன்னா அது உங்களுக்கு அதுவும் உங்களுக்கு தொந்தரவு தான். அவங்க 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 வேலையை பார்க்கட்டும், நம்ம நம்ம வேலையை பார்க்கட்டும் அப்படின்ற மாதிரி அவங்க உங்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்கள் வழியில் செல்வதை, நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதை தீவிரமாக உங்கள் ஃபோக்கஸில் பண்ணிக்கிட்டே இருக்கிறது தான் உங்களுக்கு சிறந்தது. இதுக்காக தான் வந்து தனுசு ராசிக்காரர்கள் வந்து ரிஷபம் கடகம் விருச்சிகத்தவில் போயிட்டு மேட்ச் பண்ணாதீங்க, திருமணம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறோம். அது திருமணத்துக்காக மட்டும் கிடையாதுங்க, ஓகேங்களா. ஒரு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணுன்னாலும் இதுதான் பொருந்தாது, அவங்களால உங்களுக்கு நன்மை விளையாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு விதத்தில் வேலை செய்கிறீங்க, உங்கள் கொலீக் இருக்காங்கனாலும் அவங்களுக்கும் உங்களுக்கும் வந்து ஒரு வாரே இருக்கும். அதாவது எப்படின்னா ஒரு பனி போகிற மாதிரி இருக்கும். ரொம்ப ஈஸியாக உங்களை வளர விட மாட்டாங்க, நீங்கள் அவங்கள வள வளர விட மாட்டீங்க. ஏதோ ஒன்று மேட்ச் ஆகாது, ஓகேங்களா. அந்த பிரபஞ்சம் வந்து ஒத்துழைக்காது. நான் உங்களையும் சொல்லலை, அவங்களையும் சொல்லலை, உண்மையாகவே ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்காது, புரியுதுங்களா. நான் என்ன சொல்ல வரேன்னா பிரபஞ்சம் அப்படி தான் செயல்படும் அப்படின்றத நான் சொல்ல வரேன், ஓகேங்களா. ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இது வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்கும். இப்போ நீங்கள் அதிகமான கர்மா வச்சுருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்குள்ளேயே இந்த மூணு ராசிகளையும் வச்சிரும். அப்பா அம்மாவே அப்படி இருந்தால், இல்லை பிறக்கிற குழந்தைகள் அப்படி இருந்தால் நீங்கள் என்ன பண்ண முடியும், ஓகேங்களா. ஸோ அதனால் வந்து அதை பெருசாக எடுத்துகிட்டு போட்டு சண்டையெல்லாம் போட்டுருக்கக்கூடாது அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் இப்போ அவங்க மாறுறாங்களா இல்லையான்றதை நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க இத்தனை நாளாக, அவங்க மாறவே மாட்டாங்க, அதை புரிஞ்சுக்க, அதை விட்டுருங்க. நீங்கள் வந்து மாறிக்கோங்க, அதுதான் வந்து உங்களுடைய மனநிலைக்கு நல்லது. அடுத்து என்னன்னு நம்ம போயிட்டே இருக்கலாம், அங்கே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க பிடியில் நீங்கள் இருக்க வேண்டிய அவசியமும் உங்களுக்கு கிடையாது. இதை வந்து நீங்கள் வந்து ஒரு ஈகோக்கு அப்படிலாம் போகாமல் அப்படி என்ன தான் சொல்ல வராருன்னு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக அது புரிஞ்சிடும். அப்போ ஓகே சார், எங்களுக்கு யார் கூட தான் வந்து செட் ஆகும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிதுனம், கன்னி, மீனம், துலாம் இந்த மாதிரி ராசிக்காரர்கள் வந்து உங்களுக்கு செட் ஆவாங்க. அதுலேயும் வந்து சிம்மம் கூட செட் ஆகும், சிம்மம் கூட செட் ஆகும். ஆனால் வந்து உங்களுக்கு ஏழரை சனி இருக்கும்போது இதெல்லாம் கூட செட் ஆகாது. ஏழரை சனியோ அஷ்டம சனியோ இருந்து இருக்கும்போது, இப்போ கிடையாது, இதெல்லாம் இல்லை. இப்போ நான் வந்து கமெண்டில் வந்து உடனே வந்து நான் வந்து இந்த நீங்கள் சொன்ன ராசிகள் தான் வந்து கன்னி ராசியோ சிம்ம ராசிலாம் செட் ஆகும்னு சொன்னீங்க, அதுதான் நான் கல்யாணம் பண்ணேன், எனக்கு செட் ஆகலை, அது அவங்க அவர் கூட தான் பிஸ்னஸ் ஆரம்பித்தேன், எனக்கு செட் ஆகலைன்னு கமெண்ட் போடாதீங்க. சனி சாதகமாக இல்லாத போது யாரோடையுமே செட் ஆகாது, அது வேறு கதை. நார்மல் டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராசிகள் எல்லாமே, அதாவது மிதுனம், கன்னி, துலாம், சிம்மம், மீனம், இது இதெல்லாம் இவங்களோடலாம் வந்து நீங்கள் ஒரு பரஸ்பர அன்பு அப்படின்றது மெயின்டைன் பண்ண முடியும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ஏன்னா அவங்களும் உங்களுக்கு உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு உணர்வு நிலையில் தான் வந்து இருப்பாங்க. ஃபைனலாக நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து அவங்க நீங்கள் சோறு போட்டு அவங்க சாப்பிட போகிறது கிடையாது. அதே மாதிரி அவங்க சோறு போட்டு நீங்கள் சாப்பிட போகிறது கிடையாது. சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் உங்கள் வேலையில் கவனத்தை செலுத்தி போகிறது அப்படின்றது உங்களுக்கு சேஃப்டி. அவங்க கையில் போய்ட்டு சிக்காதீங்க, அவங்கள மாற்றணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா நிறைய தனுசு ராசிகள் நான் பார்க்குறேன், அவங்க மாறணும்னு சொல்லிட்டு வாழ்க்கை ஃபுல்லாக தொலைச்சவங்களாம் நிறைய பேர் அது வீட்டுக்குள்ளே இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து அவங்க மாறணும்னு சொல்லிட்டு வாழ்க்கை ஃபுல்லாக தொலைக்க வேண்டியது வேணான்னு தான் இந்த வீடியோவே வந்து நான் போட்டிருக்கேன். ஒரு சில பேருக்கு இந்த வீடியோ பிடிக்கலாம், ஒரு சில பேருக்கு வந்து எரிச்சல் ஏற்ற மாதிரியும் இருக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி நான் கல்யாணம் பண்ணியிருப்பீங்க, ஓகேங்களா? அவங்கக்கிட்ட வந்து நான் இப்படி தான், நீங்கள் சொல்கிறதுனால தான் எங்கள் பிரச்சனை வருது, பிரியிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சண்டை போடுறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லையே. ஆல்ரெடி பண்ணிட்டீங்கன்னா அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு தான் நீங்கள் கவ கவனிக்கணும். ஓகேங்களா? ஸோ அதை போட்டு நீங்கள் மாற்றுறதோ சண்டை போடுறதோ இடுறதோ வந்து உங்களுக்கு சரிப்பட்டு வராது. ஸோ இந்த மூணு ராசி வலயத்தில் வந்து சிக்காமல் கூட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கும்பமும் சேர்த்துக்கலாம். சப்போஸ் ஒரு சில நிலைகளில் கும்பமும் மேஷமும் சேர்த்து கொள்ளலாம், தவறு கிடையாது. இந்த ஐந்து ராசிக்கிட்ட ஒரு டிஸ்டன்ஸ் சண்டையும் போடக்கூடாது, அதே நேரத்தில் அவங்களோட ரொம்ப க்ளோஸாக இருக்கிறதும் வந்து உங்களுக்கு வந்து செட் ஆகாது. ஸோ என்னென்ன என்னன்ற அளவுக்கு அவங்களுக்கு தேவையானது, அப்பா அம்மாவாக இருந்தால் அழகாக அவங்களுக்கு தேவையானது செஞ்சு கொடுத்துடணும். செஞ்சு கொடுத்துட்டு நீங்கள் உங்கள் வேலையை பார்க்கணும், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா நல்லது. அதே மாதிரி உங்கள் பசங்களாக இருந்தாலும் அதே தான். ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு தேவையானது செஞ்சு கொடுத்துட்டு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழுறது ஒரு சிறப்பான இது. உங்கள் தலையை எடுத்துன்னு போய் அவங்க குடுமையை எடுத்துன்னு போய் அவங்க கையில் கொடுத்துட்டு, இல்லை அவங்க குடுமையை நீங்கள் பிடிச்சி இழுத்துட்டு நீ இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்னு சொல்ல வாழ்க்கையே வந்து பார்த்திங்கன்னா எப்போ முடிஞ்சதுன்னு தெரியாதுன்ற அளவுக்கு ஆகிடும்ன்றதுனால இந்த வீடியோ வந்து புரியலைன்னா திரும்ப போட்டு பாருங்கள், நிச்சயமாக வந்து புரியும். உங்களுக்கு கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.